நாலுமைந்து வாசல் கீறு தூருடம்பு கால்கையாகி நாரி என்பிலாகமாக மதனூடே நாதமொன்ற ஆதிவாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்திடாமலேக வளராமுன் நூலனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கூறுமாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்து வாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலனாவி காயமென்று பாசம் வீசு காலம் வந்து ஓலமோலமெனுமாதி காமனைந்து பானமோடு வேமினென்று காணுமோனர் காலகண்டரோடு வேதமொழிவோனே. ஆலமொன்று வேலையாகி ஞானையஞ்சல் தீருமூல ஆழியங்கை ஆயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணங்க மேவுமாதி யான செந்தில் வாழ்வதான பெருமாளே. நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. ஆதி ஞான செந்தில் வாழ்வதான பெருமாளே.